நான் சாட்சியாய் சொல்லுகிறேன், திரளாய் கொடுத்தார். என் வீட்டில் நான் சின்னதில் பார்த்துருக்கேன், பீரோவை திறந்தா கட்டுக்கட்டா பணம் கீழே விழுகும். எங்களை தான் கொடுக்க சொல்லுவாங்க. நான் நிறைய எங்கள் கைகளில் கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு என் சகோதரனுடைய குடும்பம் குறைவில்லாமல் லக்ஸூரியஸ் லைஃப்ல வாழ்றாங்க. ஆனால் சகோதரன் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குறைவில்லை. மாதம் தோறும் அவர்கள் ஒரு குறைவில்லாமல் வாழுகிறார்கள் என்றால் அது என் தகப்பன் போட்ட விதை. ஒருத்தன் ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி அந்த என் சகோதரனுக்கு எதேகிலும் கடன் இருக்கிறதா, யாராவது உங்களை டார்ச்சர் பண்ணுகிறார்களா, இருந்தா வட்டியும் முதலுமா சேர்த்து கட்டுறேன்னு சொல்லி கட்டி முடிச்சு கொடுத்து பேங்க்ல மூன்று லட்சம் பதிவு பண்ணி கொடுத்தான். நான் தேவ சமூகத்திலிருந்து ஜீவனுள்ள சாட்சி சொல்லுகிறேன். பழைய கார் வச்சிருந்தா, நாங்கள் அவன் மரித்த பிற்பாடு கார் வேண்டாம் என்று வித்து செட்டில் பண்ணோம். பழைய கார் வேண்டாம், புது கார் வாங்க என்று புது கார் வாங்கி கொடுத்துருக்கா. அவ எனக்கு ஓட்டுறதுக்கு கொடுத்துருக்கா. கர்த்தரை கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அது அப்படி அவர்களை கொடுக்க வைக்க பழகி கொடுத்தது பழக்கம் கொடு. ஏன்னா அவங்க அவ்வளோ ஆண்டவரை அன்பு கூர்ந்தார்கள். அன்பு கூற வைத்தது அந்த உபதேசம். ஆனா இன்னைக்கு வாலிபர்களை கவருகிறது ஆராதனைகள். ஆராதனை பாட்டு கட்டுறான், பெரியவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வாலிப பிள்ளைகளுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குது. நான் உண்மை பேசி கொண்டிருக்கிறேன். அந்த பாட்டு வாலிப பிள்ளைகளை கவருகிறது. அவர்கள் இப்படியெல்லாம் பாட்டு கட்ட முடியுமா? ஒரு சில பாட்டு எனக்கே ரொம்ப பிடிக்குது. எனக்கே இல்லை, பிடிக்குது, உண்மை அதுதான், தொடுது மனச. எபினேசரே, தாயின் கருவிலே உண்டாக்கும் போது என் கருவை கண்டீரே. வடிவடி அமைக்க முடியாது, ஆனால் அவர்களுடைய கிரியைகள். இயேசு அங்க இல்லைங்க, உடன்படிக்கையின் பிதா அங்க இல்லைங்க. ஆனால் ஆபிரகாமுக்கு இப்பொழுது வருகிறேன். ஆபிரகாம் பிதாவின் சத்தத்தை கேட்டான். மெல்கிசேதேக்கின் மூலியமாய் இயேசு கிறிஸ்துவை பார்த்தான். ஈசாக்கை பெற்றதன் மூலியமாய் பரிசுத்தாவியின் வல்லமை பெற்றுக்கொண்டான். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.